வணக்கம், நான் உங்கள் அபிஜித். தமிழைன் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னடா இது குறித்தெல்லாம் பேசுகிற அப்படின்னா, இது குறித்து நான் மட்டும் இல்லை, எல்லோரும் பேச வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு அபாய சங்கு என்பது ஒழிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் 6 மாதங்களில் 25,000 பேருக்கு HIV தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் பேருக்கு HIV தொற்று இருப்பதை வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. இன்னும் சோதனைக்கு உட்படுத்தப்படாத பல நபர்களுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒன்றும் சாதாரண நம்பர் கிடையாது. நீங்கள் 6 மாதத்தில் 25,000 பேர் அப்படின்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேரூராட்சியின் மக்கள் தொகைக்கு இணையான மக்களுக்கு HIV தொற்று அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தமிழ் சமூகம் எவ்வளோ ஒரு மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. எனவே இது குறித்து அனைவரும் நாம் இப்போ பேச வேண்டிய, வெளிப்படையாக பேச வேண்டிய, விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. சரி, தமிழகங்களில் எதுக்குடா பெரியார், சுபவீரபாண்டியன், கி வீரமணி போட்டெல்லாம் போட்டிருக்கேன், அவங்களுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டால் இருக்குது, சம்பந்தம் இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இப்போ நம்ம திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது இடையில ஒரு விளம்பரம் வரும். நான் வந்து முகேஷ் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த புகையிலைக்கும் மதுபானத்துக்கும் எதிரான விளம்பரங்கள்லாம் வரும். அப்படி ஹீரோவோட வாய்ஸில் வந்து ஸ்மோக்கிங் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்ற மாதிரியான வாக்கியங்கள்லாம் வரும். இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த புகையிலைக்கும் மதுபானத்துக்கும் எதிரான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக திரைப்படங்கள்ல இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ சமீபத்தில் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள்லாம் பள்ளி படிச்சுட்டு இருக்கும்போது ஹெச்ஐவிக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அப்போ மிக தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் HIV அப்படின்றது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, நோயும் வந்து சர்வசாதாரணமாக பரவி கொண்டிருந்தது. அந்த மாதிரியான காலகட்டங்களில் நிறைய பதாகைகள், பள்ளி பாடங்களில் கூட அந்த HIV குறித்து சில பகுதிகள்லாம் இருந்துச்சு. இன்னும் நம்ம டிவியெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அப்போ வந்து என்ன சன் டிவி ஒரு 1-2 சேனல் தான் இருக்கும். அந்த சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளம்பரம் மிக பிரபலமாக போடப்பட்டுகிட்டே இருந்துச்சு. புள்ளிராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்ற ஒரு விளம்பரம். புள்ளிராஜான்னு யாரும் கிடையாது, புள்ளிராஜாவுக்கு வந்து எய்ட்ஸ் வருமா, யாருக்கு வேணுமாலும் இந்த HIV வந்து பரவலாம், எனவே வந்து நீங்கள் கவனமாக இருங்க, இப்படி ஒரு கொடிய நோய் இருக்குது, அது ரொம்ப மோசமானது அப்படின்னு சுட்டி காட்டும் விதமாக அந்த விளம்பரம் என்பது மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் போடப்பட்டிருந்துச்சு. அது ஒரு கொஸ்டின் மார்க்கோடையே அந்த விளம்பரம் போயிட்டு இருக்கும். யாருக்கு வேணுமாலும் இந்த நோய் வரலாம், எல்லாரும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்வதற்காக அந்த ஒரு விளம்பரம். இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் அந்த பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இதன் மூலமாக அந்த ஹெச்ஐவியினுடைய பரவல் என்பதும் மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கல்வி அறிவு கிடையாது, இந்த அளவுக்கு தகவல் தொழில்நுட்பம் வசதிகள்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த காலத்தில் மக்கள்னால என்ன மாதிரியான, அரசாங்கத்தால் என்ன மாதிரியான பிரச்சாரங்களை முன்னெடுக்க முடிஞ்சோ அதை வைத்துக்கொண்டு அவங்க அதை வந்து கட்டுப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் எங்கள் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 6 மாதத்தில் 25,000 பேருக்கு பரவி இருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படின்றது உண்மையிலே அதிர்ச்சிகரமாக இருக்குது. நம்ம இப்போ ரொம்பவே கல்வி அறிவு பெற்றவங்களாக இருக்கோம், நம்ம விரல் நுனியில் உலகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், ஒரு டிஜிட்டல் யுகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான காலத்தில் விழிப்புணர்வற்று இவ்வளோ பேத்துக்கு 6 மாதத்தில் பரவி இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம எளிதாக வந்து கடந்து போயிடக்கூடாது. நாம் ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கோம் அப்படின்றதுக்கான அறிகுறிகள் தான் இவையெல்லாம்.
2-3 நாட்களுக்கு முன்னாடி ரெட் பிக்ஸில் வந்து இந்த விஷயம் குறித்து ஒரு நேர்காணல், அதில் வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளோடு பயணிக்கக்கூடிய ஒரு தன்னார்வலர் வந்து அதில் நேர்காணல் கொடுத்துருந்தாங்க, ஒரு பெண்மணி கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி காரணங்களுக்காக பரவுது அப்படின்றபோது பட்டியலிட்டுக்கிட்டே வந்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இலைமறைக்காயாக அவங்க பேசினாங்க. நீங்கள் கூட ஆர்டிக்கல்லாம் படிச்சிருப்பீங்க. அதில் வந்து ஒரு பவுலில் வந்து கார்கியை போடுவாங்க. அதில் வந்து யார் வந்து அந்த கார்கியை எடுக்கிறாங்களோ, யார் அந்த காரு கீ யார் சொந்தக்காரங்களோ அவங்களுடைய மனைவி வந்து இந்த கார் கீயை எடுத்தவருக்கு கூட அன்றைக்கி வந்து நைட்டு ஸ்டே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஃபேண்டஸியாக நிறையா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதன் மூலமாக ரொம்ப வந்து தீவிரமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவங்க சுட்டிக்காட்டி பேசினாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவங்க சொன்னாங்க. எனக்கு இது ரொம்ப புதுமையாக இருக்குது அப்படின்றதையும் சொன்னாங்க. என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து எப்போதும் கர்ப்பிணிகளுக்கு வந்து பரிசோதிப்பாங்க, அவங்களுக்கு வந்து இருக்கான்னு வந்து சொல்லி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்னென்னா, ஒரு பெண்ணுக்கு HIV இருக்குது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுருச்சுன்னா கணவனுக்கும் உறுதியாக இருக்கும். கணவன் மூலமாக தான் அந்த பெண்ணுக்கு வந்து பரவி இருக்கிறதான வாய்ப்பு இருக்கும். எனவே கணவனுக்கும் அது அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ சமீப காலத்தில் நாங்கள் வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து HIV இருக்குது, ஆனால் அவங்களுடைய கணவனுக்கு வந்து HIV நெகட்டிவாக இருக்குது. என்னன்னு பார்த்தா இந்த பெண்ணுக்கு வந்து வேற ஒருவரோடு இருந்த தொடர்பின் காரணமாக இந்த இவருக்கு வந்து வந்துடுது. அவங்க கர்ப்ப காலம்னால அவங்க தனிச்சிருந்தனால அந்த கணவனுக்கு அது இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். தமிழ் சமூகத்துக்கு ஏன் இப்படி ஒரு இழிவான மோசமான நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால் அதற்கு காரணம் நம்மை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்கள் தான். என்னப்பா எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை தான் குறை சொல்லுவியா அப்படின்னா, ஆமாம், அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏதாவது இங்கே ஒரு நல்லது நடக்கும்போது நாங்கள் தான் எல்லா நல்லதையும் நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி முன்னாடி ஓடி வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்களே. அப்போ இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு கெடுதி, ஒரு மோசமான விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டிய தார்மீக கடமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்ஐவிக்கு எதிரான அந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படின்றது துளியும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கடைசியாக ஒரு HIV சம்பந்தமான ஒரு விளம்பரத்தை எங்கே பார்த்துருப்பீங்க? சாலை ஓரங்கள் எதுவும் பார்த்தா எதுவும் பார்த்தீங்களா? நீங்கள் பைக்கில் போகும்போது இந்த விளம்பரத்தை பார்க்கலாம், குடித்து விட்டு வாகனங்கள் ஓட்டாதீங்க, அதிவேகமாக வண்டி ஓட்டாதீங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஏதாச்சும் HIV விளம்பரத்தை பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி புகையிலை சம்பந்தமான விளம்பரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் HIV குறித்தான விளம்பரங்கள், அந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் என்பது மிகப்பெரிய அளவில் முடங்கி போச்சு. இந்த HIV உலக HIV தினத்தன்று பள்ளி மாணவர்கள்லாம் போர்டு பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் வந்து கொஞ்ச நேரம் நடந்து போவாங்க. அதோடு இவர்களுடைய கடமை என்பது முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் நினைக்குதா அப்படின்னு தெரியல. அது அதனுடைய விளைவைத்தான் நம்ம இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா HIV விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் முடங்கி போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அதிகார மட்டத்தை ஒட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அல்லக்கைகள்லாம் ஒரு தவறான வாழ்வியல் முறையை, இதுதான்ப்பா சரியான வாழ்வியல், இதுதான் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாழ்வியல் அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் முதலாவது ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுப வீரபாண்டியன். காதல் எதுங்க நல்ல காதல், கள்ள காதல், எல்லா காதலும் புனிதமானதுங்க. அதாவது இந்த கள்ள தொடர்பு அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து திருமணம் கடந்த உறவுங்க. அதாவது கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய துரோகமோ அல்லது மனைவி வந்து கணவனுக்கு செய்யக்கூடிய துரோகமோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் வந்து திருமணம் கடந்த உறவு தாங்க. அவங்க அவங்களுடைய உடல் தேவையை வந்து அவங்க பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க, தவறு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து நியாயப்படுத்தி பேசுவது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கி வீரமணி அவர்கள் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை சொன்னது யாரு? பெரியார். பெரியார் வந்து ஆங்கிலத்திலேயே இதை சொல்லியிருக்காரு.
உன்னுடைய சந்தோஷத்துக்கு நீ வந்து என்ஜாய் பண்ணிக்க, நீ எதுக்கு பிள்ளை குட்டி வைக்கிற, எதுக்கு பொறுப்பாக இருக்குன்னு நினைக்கிற, அதெல்லாம் வந்து யார் வேணுமா யார் கூட போய் வேணுமாலும் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய என்ஜாய்மெண்ட் அப்படின்றது முழுக்க முழுக்க பாலியலில் மட்டும்தான் இருக்குது, அவனுக்கு வேறு எந்த என்ஜாய்மெண்ட்டுமே இல்லைன்ற மாதிரி தான் இவங்க தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் ஒரு தனி மனிதனுடைய என்ஜாய்மெண்ட் அப்படின்றது அவன் பயணம் பண்ணுவது, ஒரு பெரிய பைக் ரைடு போவது, ஒரு மலையில் ஏறுறது, இல்லை அவனுக்கு பிடிச்ச திரைப்படத்தை பார்ப்பது, அல்லது அவனுக்கு பிடித்த ஒரு புத்தகத்தை படிப்பது, இல்லை சும்மா வெட்டியாக உட்காந்து ஒரு காலார வந்து ஒரு கடல் அலையை உட்காந்து பார்க்குறது, இதெல்லாம் ஏன் ஒரு தனி மனிதனுடைய என்ஜாய்மெண்ட்டாக அவனுக்கு மனதுக்கு அமைதி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாது? எல்லாமே பாலியலாக தான் இருக்கணுமா? இவங்க ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ஜாய்மெண்ட் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலியலில் தான் இருக்குது, நீங்கள் அதை தான் வந்து அணுகணும், அது யார் கூட வேணுமாலும் எப்போ வேணாலும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசாமல் ஒரு தருதலத்தனமாக பேசுறது. இதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, அப்போ நானும் வந்து அப்படி இருக்கலாம் போல இருக்குது, அதான் தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்களே, இவங்களாம் வந்து வயசுல மூத்தவங்க, இவங்க பார்க்காத, இவங்க சொல்கிறத நம்ம கேட்டால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களாம் முயற்சி பண்ணால் இப்படியான மோசமான விளைவுகள் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு இந்த சுப வீரபாண்டியன், இந்த கி வீரமணி, இல்லை இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து பொறுப்பேற்றுக்குவாங்களா? அவங்களுக்கு ஏதோ மைக் கிடச்சிருக்கு, மேடை கிடச்சிருக்கு அப்படின்றதுக்காக இப்படி தருதலதனமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த தருதலையோட பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளும் அதை முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்மளும் ஃபேண்டஸியாக வாழ்ந்து பார்ப்போம் தானே அலைஞ்சோம்னா நாளைக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தான் பாதிக்குமே தவிர இந்த தருதலைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எனவே இந்த மாதிரியான தருதலைகளை புறந்தள்ளி விட்டு நம் முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பெண்மனை நோக்காமை பேராண்மைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு அப்போ சொன்னாங்க? ஏன்னா அந்த காலகட்டத்திலும் இந்த மாதிரியான பால்வினை நோய்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு அதன் மூலமாக நம்மை காப்பாற்றுவதை விட வருமுன் காப்போம், நம்ம வந்து ஒழுக்கமாக இருந்தால் அந்த நோய் நம்மளை அண்டாதில்ல, நம்ம வந்து சரியாக இருந்துக்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஒரு வருமுன் காப்போமாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் இவை எல்லாமே. இன்றும் அதே தான் நிலைமை. இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா HIV வந்து மருந்து இல்லை. எனவே நம்ம வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு. எனவே நாம் இந்த விஷயத்தில் ஒழுக்கமாகவும் விழிப்புணர்வோடு இருந்தால் கண்டிப்பாக இதில் வந்து நம்ம மீண்டலாம். ஒன்றே வந்து பயப்பட வேணாம். ஐயோ 25,000 பேத்துக்கு 6 மாதத்தில் பரவி இருக்கா, 1.5 லட்சம் பேத்துக்கு இருக்கா, ரொம்ப தீவிரமாக பரவி வரும் போல என்ன ஏதோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அச்சப்பட வேணாம். விழிப்புணர்வு இல்லாத காலகட்டத்தில் கூட இந்த நோய் பரவிட்டு தான் இருந்துச்சு. அதன் பிறகு நம்மளுக்கு ஏற்பட்ட விழிப்புணர்வின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நோயினுடைய அந்த பரவலை வந்து நம்ம கட்டுப்படுத்திருக்கோம். கடந்த காலங்களிலே இந்த அளவுக்கு தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலகட்டத்திலே நம்ம அதை கட்டுப்படுத்திருக்கோம்னா இந்த காலத்தில் நம்மளால் அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்கு நாம் விழிப்புணர்வோடும் ஒழுக்கமாக இருந்தால் மட்டும் போதும். இது வெறுமனே வந்து உடல் உறவு மூலம் மட்டும் பரவுதா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது. அந்த ரத்தம் கொடுக்கறது மூலமாகவும், டாட்டூ போடுவதன் மூலமாக, இந்த இன்ஜெக்ஷன் மாற்றி மாற்றி இன்ஜெக்ஷன் பயன்படுத்துவது மூலமாகவும் கூட இது வந்து பரவுது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, அவங்க வந்து இந்த நீடில் மட்டும் மாற்றிட்டு அதே சிரிஞ்சை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான மருத்துவமனைகள் நீங்கள் போனீங்கன்னா இல்லைங்க தனி சிரிஞ்சு தனி நீடில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், புதுசாக பேக்லேருந்து உரிச்சு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிமாண்ட் பண்ணுங்கள், எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் நீங்கள் பிளட்டு கொடுக்கக்கூடிய நபராக இல்லை பிளட்டு கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக இருக்கீங்கன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பிளட்டு கொடுங்க. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் எக்ஸ்போஸ் ஆயிருந்துன்னு வச்சுங்களேன், நீங்கள் டெஸ்ட்டில் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான நேரத்தில் அவங்க வந்து பிளட் இன்னொருத்தவங்க கொடுக்கும்போது அவங்க ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டு போயிடறாங்க. எந்த குற்றமும் பண்ணாமல் ஒரு மணி பிளட்டு ஏற்றுனதுக்காக ஒருத்தர் பாதிக்கப்படுறவங்கன்னா இது வந்து நியாயமற்ற ஒரு விஷயம். எனவே பிளட்டு டொனேட் பண்ணுறவங்க உங்களுக்கு கான்ஃபிடன்ட் இருக்குது, நான் நல்லா ஒழுக்கமான ஆள் தான்ப்பா அப்படின்னா மட்டும் நீங்கள் போய் பிளட் டொனேட் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் பிளட்டு டொனேட் பண்ணாமல் இருக்கிறதா நல்லது. அதன் மூலமாக நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்றிட்டேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டூ போடுறது. உண்மையிலே என்ன கேட்டிங்கன்னா டேட்டூ போடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் கவனம் போடுங்க, புது நீடில் வாங்கி போடுங்க, புது இங்கு பாட்டிலேருந்து இங்கு எடுத்து போட சொல்லுங்கலாம் சொல்ல மாட்டேன். டேட்டூ போடாதீங்க. டேட்டூ என்பது உடலுக்கு தேவையில்லாது. அது உங்களுக்கு இந்த மாதிரி பால்வினை நோய்களை கொடுக்காம இருந்தாலும் வேறு பல இந்த தோல் வியாதிகள், ரேஷஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை கொடுக்கும். அது உண்மையிலே தேவையில்லாத விஷயம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டூ போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரு தெருவுக்கு இருக்காங்க. ஒரு முறை சென்னை மெரினா பீச்சுக்கு போய் பார்த்தா அவ்வளோ கடைகள் இருக்குது, வரிசையாக உள்ள உட்காந்து டேட்டு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன இதை யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எதுவுமே தெரியல. எனவே டேட்டு போடுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரோடு மட்டும் மட்டும் இருங்க, மற்ற பெண்களுக்கு நாடி போவதை வந்து தவிர்த்துக்குங்க. திருமணம் ஆகலையா, திருமணம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதிரியான சில அடிப்படையான விஷயங்களை நம்ம கடைபிடித்தாலே போதும், நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து மீண்டு வந்துடலாம். இன்றல்லது என்றால் ஒரு நாள் இந்த நோய்க்கு வந்து முழுமையான தீர்வு என்பது கண்டுபிடிக்கப்படும். மனித சமூகம் ஒட்டுமொத்தமாக இந்த வியாதியிலிருந்து மீண்டு வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இன்று நாம் அதை வந்து ஒழுக்கத்தோடும் விழிப்புணர்வோடும் இருந்து நம்மளை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும். எனவே நாம் அனைவரும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் இப்போ ஈடுபட வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் பதிவுகள் போடுங்க, சமூக வலைதளங்கள் மூலமாக பதிவுகள் போடுங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பேசுகிறவங்களா இருந்தால் இது குறித்து பேசுங்க, யூடியூப்பில் பேசுங்க, அரசியல் கட்சி மேடைகளில் இது குறித்து பேசுங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காச்சும் மக்கள் உயிரோடு இருக்கணும், அதுக்காகவாச்சும் அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.